வாங்க நாசர் பிரதர், சைலண்டாக இருந்தது நீங்கள் தானா? இனிய இரவு வணக்கம் நாசர் பிரதர். ஒர்க்லாம் முடிஞ்சுதா? சாப்பிட்டாச்சா? இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். வேலையெல்லாம் முடிஞ்சுதா? ஓ, 5:30 மணி தான் ஆகுதாங்க. சரி சரி சரி. இங்கே மணி 8 ஆக போகுது.
இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்களா? நான் தான் அன்றைக்கே பதில் சொல்லிட்டேனே நாசர் பிரதர். என்கிட்ட இன்ஸ்டாகிராம் அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கு எந்த ஐடியும் இல்லை. ஒன்லி யூடியூப் மட்டும்தான் வச்சு இருக்குது. அன்றைக்கி கேட்டதுக்கு தான் நான் பதில் சொல்லியாச்சுல்ல. வேறு எந்த ஐடியும் என்கிட்ட இல்லை. அதான் நல்லது. Okay okay, thank you, thank you so much. யாரையும் காணோம். சுல்தான் ப்ரோ அவர் வரமாட்டார். நேற்று லீவ் அதனால் வந்தார். இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி லதா சிஸ்டர் லைவில் அட்டன் பண்ணார். இனி வரமாட்டார்ல, சாப்பாட்டு டைமுன்றதால அவங்க லைவுக்கு வந்தாங்க. அவரெல்லாம் வர்றது கஷ்டம், ஏன்னா ஒர்க்கில் இருப்பார். நாசர் பிரதர் இருக்கிறீங்களா? ரெண்டு பேர் இருக்கிறீங்க, அமைதியாகவே இருக்கிறீங்க.
நிஷா தங்கச்சி வாம்மா வா. இனிய இரவு வணக்கம். ஹாய் அக்கா, ஹார்ட் கொடுக்குறீங்க. Thank you so much Nisha. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா நிஷா? Third like, thank you thank you. சாப்பிட்டாச்சா நிஷா? ஒர்க்லாம் முடிஞ்சுதா? என்ன பண்ணுற? வணக்கம் சங்கரி. வாங்க ராமன் அண்ணா, இனிய இரவு வணக்கம். வாங்க ரவிச்சந்திரன் தம்பி, இனிய இரவு வணக்கம். நலமா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க சாய் சிஸ்டர். ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம். நேரலையில் உள்ளவர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ரவி தம்பி ரொம்ப நாள் ஆச்சு வந்து. ஒர்க்லாம் எப்படி போகுது உங்களுக்கு? வேலையெல்லாம் எப்படி போகுது? இல்லைக்கா, இனிதான் இனிமே தானா? ஓகே ஓகே நிஷா. என்ன சமையல் நைட்டு? ரவி சந்திரன் வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க சாய் சிஸ்டர். அக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை ரவி தம்பி, இனி தான் சாப்பிடணும். மூன்றாவது லைக். நன்றி ராமன் அண்ணா. நிஷா குக்கிங் ஹாய் அப்படி சொல்கிறாங்க. நிஷா குக்கிங் ஹாய் அப்படி சொல்கிறாங்க சாய் சிஸ்டர். அக்கா உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு வரேன் அக்கா. அப்படியா? Thank you thank you. Sai sister, நீங்கள் என்ன சமைச்சீங்க? பசங்க சாப்பிட்டாங்களா? பசங்க எப்படி இருக்காங்க? சாய் அக்கா ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க. வணக்கம் சொல்கிறாங்க நிஷா தங்கச்சி. சாய் அக்கா இரவு வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க ரவி தம்பி. ரவி தம்பி வேலையெல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதா? பொங்கல்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு? சாய் சிஸ்டர் இருக்கிறீங்களா? நன்றி சங்கரி எனக்கு கமெண்ட் பண்ணதுக்கு. நன்றிலாம் எதுக்கு? நீங்கள் அப்புறம் கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, நான் பதிலுக்கு பண்ணேன், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு எதுக்கு நன்றிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா ராமன் அண்ணா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? பட்டு சேலை வியாபாரம் அருமையாக போச்சு. அப்படியா? சூப்பர் சூப்பர் தம்பி.
Live போட போகிறீங்களா? ஓகே ஓகே சாய் சிஸ்டர், நீங்கள் போயிட்டு போடுங்க, கண்டினியூ பண்ணுங்கள். சரி, நீங்கள் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். சாய் சிஸ்டர் நீங்கள் போயிட்டு போடுங்க.
வானகமே எழவே.
யார் இருக்கிறது? ஒருத்தவங்க இருக்கிறீங்க. ம். வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா ஹர கோவிந்தா. ரவி தம்பி இருக்கிறீங்களா?